ஞானசரியை நினைந்துநினைந்து உணர்ந்துஉணர்ந்து நெகிழ்ந்துநெகிழ்ந்து அன்பே நிறைந்துநிறைந்து ஊற்றெழும் கண்ணீ ரதனால் உடம்பு நனைந்துநனைந்தே அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர்! மரணமில்லாப் பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர்! புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந் தருணம் இதுவே. புகுந் தருணம் இதுகண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் என்மொழி ஓர் பொய்ம்மொழி என்னாதீர். உகுந் தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்றதுணை அன்றே. மிகுந்த சுவைக் கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப் பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோ உலகீர்! பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அநுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தணிந்த நிலைப் பெரும் சுகமே சமரச Sutha Sanmarkam சத்தியமே இயற்கை உண்மைத் தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொளல் ஆமே. கண்டதெல்லாம் அநித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர்! இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்ந்நெறியைக் கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம்செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர்! வம்மின் இங்கே சமரச Sanmarkam அடைந்திடுமின். அகவடிவிங்கு அனகவடிவாகிப் பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்மேல் பொருள் முடிமேல் பொருளே. வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையில் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.